ஒரு நபரை உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா அமைதியாக விலகிருங்க. ஆனால் வெறுக்க மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா அந்த வெறுப்புக்கு மொதல் பலியாகக்கூடியது உங்களோட நிம்மதி தான். எல்லார்கிட்டையும் எல்லா விஷயங்களையும் எதிர்பார்க்காதீங்க. முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயத்தை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்களோ அதே கண்ணோட்டத்தில் தான் அவங்களும் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம எல்லாருமே வந்து எல்லா விஷயத்துலையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. எல்லாத்துக்கிட்டையும் ஏதோ ஒரு சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் மனுஷங்களை வந்து கொஞ்சம் குறைகளோட ஏற்றுக்கவும் பழகிக்கோங்க. அதே மாதிரி நமக்கானவங்க தானே அவங்க, நம்ம சொல்கிறத தான் கேட்கணும், நமக்கு பிடிச்ச விஷயங்களை தான் செய்யணும் அப்படின்னு ரொம்ப அளவுக்கு அதிகமாக இறுக்கி பிடிச்ச அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலகி போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால் அன்பானவங்களாவே இருந்தாலும் அவங்களோட உணர்வுகளுக்கும் கொஞ்சம் மதிப்பளிக்க கற்றுக்கோங்க. அதே மாதிரி வலிகள் தரக்கூடிய காயங்களை விட வார்த்தைகள் தரக்கூடிய காயங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப ஆபத்தானது. எத்தனையோ தடவை நீங்கள் மன்னிப்பு கேட்டாலுமே கூட மனசில் ஏதோ ஒரு ஓரத்தில் அதோட நினைவு வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் யாரும் யாரையும் அன்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு அடிமைப்படுத்தணும் அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.